நாம் செய்கின்ற தொழில்களில் ஏதேனும் இடர்பாடுகள் இருப்பின் அந்த இடர்கள் களைவதற்காக ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த முதல் திருப்பதிகம் பண் பழந்தக்கராகுல், ராகம் ஆரபி.
மதையுடையாய் தோணுடையாய் வாசடை மேற் வளருமோ பிறையுடையாய் பிஞ்ஞகனே எல்துணை பேசிய நல்லார் புரையுடையார் குற்றம் மோராய் கொள்கையினார் உயர்ந்த நிறையுடையார் இடர்களைய நெடுங்களம் மேயவனே நில்லடியே வழிபடுவான் நிமலா நினை கருத எல்லடியான் உயிரவும்பே எல்லட கோட்டுரைத்த பொன்னடியே பரவினாலும் ஓடு நீ சுமக்கும் நில்லடியாரிடர் களைய நிங்களோ மேயவனே நீடவல்ல வாசடையார் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகில் சித கோணலத்தா நாடவல்ல பானுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்ல பாவமோ பறையோமே.
Thirumuraiகள் எல்லாமே வினைகள் நீங்குவதற்காக அருளி செய்த திருப்பதிகங்கள்.